அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தாருக்கு வடை போண்டான்னு சுடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்கிற மாதிரி iftar ஸ்நாக்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ் கூட ரொம்ப குயிக்காக அந்த ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to Yasin Anoof சமையல். இதில் சொல்லியிருக்க எல்லா ரெசிபியும் பார்த்தீங்கன்னா குயிக்காகவும் இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி கொண்டைக்கடலையை வச்சு, இதுக்கு பேர் ஃபலாஃபில்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்னோடய ஸ்டைலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொண்டைக்கடலை ஊற வச்சுருக்கேன். இதுக்கு 2 பச்சை மிளகாய், அது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கிறதுனால பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன், இல்லாட்டினா இஞ்சி சின்ன துண்டளவும் பூண்டு 4 பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விட்டு விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். நல்லா வடிச்சிட்டு கடலை சேருங்க, இல்லாட்டினா ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை, நான் பச்சை மிளகாவை அரைச்சி சேர்த்துட்டேன். ஏன்னா குழந்தைங்க தனியாக எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வடைக்கு எப்போ மிக்ஸ் பண்ணாலும் இன்னொரு நாளைக்கும் சேர்ந்து வர மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 நாளைக்கு வடை ஈஸியாக போட்டுடலாம். உங்களுக்கு வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வீடியோக்கு நிறைய ரெசிபி பண்ணுறதுனால அன்றைக்கி ரொம்ப கம்மியாகவே நான் செஞ்சுருந்தேன். இந்த வடை பார்த்தீங்கன்னா மற்ற வடையை விட இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி எடுத்துடலாம். iftar டைமில் இந்த நோம்பு கஞ்சியோடு இந்த வடையை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இந்த வடையில் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா கடலை மாவும் அரிசி மாவும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் வேறு எந்த மாவும் கலக்காமல் வெறும் கொண்டக்கடலையிலே மட்டும் செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மட்டும் நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
இப்போ ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான வடை ரெடி. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபியை நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து ப்ரெட்டை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. இதில் நான் ஒரு 3 முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங்கை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது ரொம்ப குயிக்காக செய்கிற ரெசிபின்றனால நான் முட்டை வந்து ஃபில்லிங்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். முட்டை இல்லாமல் இதில் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் இந்த முட்டைக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, சிக்கன், மட்டன் இந்த மாதிரி வீட்டில் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஃபில்லிங் வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் முட்டையை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாய் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மறந்தனால லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஃபில்லிங் ரெடி ஆயிருச்சு. இதுக்குள்ளே நம்ம வந்து ப்ரெட்டுக்குள்ளே வச்சு அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியது. அது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன ப்ரெட்டாக இருக்கிறதுனால நான் வந்து உருண்டை ஷேஃபில் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இதே கொஞ்சம் பெரிய ப்ரெட்டுனா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோல் மாதிரி நல்லா சுற்றி நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா சமோசா ஷேஃபில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து ரொம்ப சின்ன ப்ரெட்டுன்றனால நான் இந்த ஷேஃபில் தான் செய்ய முடியுன்றனால ரவுண்டாக வந்து செய்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற கார்னரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி கட் பண்ண அந்த கார்னரை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம டிப் பண்ணி தான் நம்ம பொரிக்க போகிறோம். இன்னொரு டிப்பிங் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரெட் கிராம்ஸில் டிப் பண்ணி நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 உருண்டை வந்து செய்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியாக பழகிரும். அதுக்கப்புறம் கடகடன்னு சுட்டுடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் தெரியாமல் ஃபுல் ப்ரெட்டையும் நனைச்சிட்டேன். நீங்கள் ஒன் சைடு மட்டும் நனைக்கும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நனைச்சிட்டு அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாமே நல்லா 2 கையை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முட்டை ஃபில்லிங்கை உள்ளே வச்சு நல்லா ரவுண்ட் ஷேஃபுக்கு நம்ம சுற்றி வந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பிரெட் கிராம்ஸில் ஒரு தடவை நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இது சொல்லும் போது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும். ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புதுமையான டேஸ்ட்டில் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
இப்போ நான் ரெண்டாவது ப்ரெட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக டிப் பண்ணாமல் ஒன் சைடு மட்டும் நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து செய்யும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம பொரிச்சிக்கலாம். நீங்கள் பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து இதே மாதிரி செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லை டைம் இல்லைன்னா நீங்கள் முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சூடாக iftar டைமில் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஆயிலை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் அந்த எண்ணெயில் விழுகாமல் இருக்கும். அப்படி இல்லை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் விழுந்துடும். அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாலுமே இது சீக்கிரம் வெந்துருன்றனால நீங்கள் பயப்படாமல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் பொரிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நேரம் கிண்டி விடாமல் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ரொம்ப குயிக்கான ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ரெசிபி பார்க்க போகிறோம். கவுனி அரிசியை வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது பார்த்திங்கன்னா கவுனி அரிசியில் இட்லி தோசை மாவு அல்லது புட்டு இந்த மாதிரி தான் செஞ்சு நம்ம பார்த்துருப்போம். இது வந்து நல்ல ஒரு ஸ்வீட்டான ஒரு பொங்கல் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து iftar டைமில் சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்கான ஒரு ரெசிபி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கவுனி அரிசியை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. ஒரு டம்ளர் கவுனி அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம்ல எப்பயும் எல்லா அரிசிக்கும். இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா 5 விசில் விட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணியெல்லாம் இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரை வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இதில் துருவுன தேங்காய் ஒரு அரை மூடி சேர்த்துக்கிறேன். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை ஒரு 5 டேபிள் ஸ்பூனும் நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். நெய் வந்து சேர்க்குறனால இதோட ஃப்ளேவர் வந்து பல மடங்கு சூப்பராக இருக்கும். அந்த நெய்யோட டேஸ்ட்டோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு அவல் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ அரிசியில் செஞ்சுருக்கேன். இதுக்கு இந்த அளவு தான் தேங்காய் இருக்கணும், இந்த அளவுக்கு தான் சுகர் எடுக்கணும் இல்லை, நமக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். தேங்காய் துருவல் நான் வந்து மிக்சியில் தான் சில்லு எடுத்து அரைச்சிருக்கேன். அரைக்கும் போதே ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி இது குழைவாக தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அல்வா டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம iftar டைமில் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்கிறோம் அப்படின்றத விட எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக செய்கிறதுன்றது முக்கியம். சில நேரங்களில் பொரிச்ச ஐட்டங்கள் செய்யும் போது சில ஐட்டங்கள் வந்து இந்த மாதிரி அவியலோ இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு இந்த பச்சைப்பயிறு, முளை கட்டின பச்சைப்பயிறு வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இதை வச்சு நம்ம வடை முன்னாடி போட்டிருந்தோம் இல்லையா, கொண்டக்கடலை, அந்த மாதிரி வடையும் போடலாம் அதே மெத்தடில். அதுக்கு பதிலாக இப்போ வந்து நான் வந்து இதை வந்து வதக்கி தாளித்து சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி வதக்கி தாளிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சும்மா ஸ்நாக்ஸுக்கு செஞ்சுருப்போம். ஆனால் iftar டைமில் செய்கிறது வந்து ரேர் தான். இதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு முளை கட்டின பச்சை பயிரை நான் இதில் சேர்த்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட போகிறேன். பச்சை பயிரை லைட்டாக வந்து இட்லி சட்டியில் ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி சொன்ன ரெசிபி தான். ஆனால் iftar டைமில் நாங்கள் வந்து அடிக்கடி செய்கிற ரெசிபி இது. ரொம்ப ஹெல்த்தின்றனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். அதனால் இதுலேயுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முளை கட்டுறது பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு ஒரு பச்சை பயிரை நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு ஒரு 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா தானாக நல்லா முளை விட்டுரும். முளை விடுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. சாதாரணமாக பயிரை யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி முளைக்கட்டி யூஸ் பண்ணும்போது இதோட பவர் வந்து டபுள் மடங்காக இருக்கும், ப்ரோட்டீன் சத்து. இதில் சொல்லியிருந்த எல்லா ரெசிபியுமே வீடியோக்காக புதுமையாக பண்ணணும்னு நினைக்காம நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப குயிக்காக எந்த ரெசிபியெல்லாம் செய்வனோ அதை தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த இதில் பார்த்துருந்த ரெசிபி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதே மாதிரி ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.